ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஏலக்காயை பற்றிய தகவலும் இன்றைக்கி Vathal Kulambu எப்படி வைக்கணும் அப்படிங்கிறதையும் பார்ப்போம். சீன அவரைக்காய், கத்தரிக்காய், மாங்காய் இதெல்லாம் உப்பில் ஊற வச்சு காய போட்டு வச்சுருக்கு. இது இந்த குழம்பு வந்து நம்ம எப்படி வைக்கணும் அப்படின்னு பார்ப்போம். அதுக்கு தேவையான பொருட்கள் மாவடு, கத்தரி வத்தல், சீனரி வத்தல், ரெண்டு சின்ன சைஸ் தக்காளி வெட்டி வச்சுருக்கேன், கடுகு, தனியா ரெண்டு ஸ்பூன் எடுத்துருக்கு, பூண்டு, புளி. இது தாளிதத்துக்குன்னு பருசாக ரெ பூடும் உள்ளியும் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். காயம், ஒரு கைப்பிடி கருவேப்பிலை, ஒரு கைப்பிடி உள்ளி. இந்த ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் இந்த ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் துவரம்பருப்பு, ஒரு ஸ்பூன் பச்சரிசி, அரை ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, அரை ஸ்பூன் மிளகு, கால் ஸ்பூன் சீரகம். இதையும் இந்த ஸ்பூனுக்கு ரெண்டு ஸ்பூன் மல்லி எடுத்து வச்சுருக்கேன். இதை எல்லாத்தையும் நல்லெண்ணெய் ஊற்றி வதக்கணும். வதக்கி இதை பொடியாக ஆக்கிக்கிடணும். வறுத்து நல்லெண்ணெய் ஊற்றி வறுத்து பொடியாக்கிக்கிடணும். அதே போலவே பூடு, புளி, தக்காளி, இந்த உள்ளி, கருவேப்பிலை இதையும் நல்லெண்ணெய் ஊற்றி நல்லா வதக்கி ஆற வச்சு இதை ஒரு பேஸ்ட்டாக அரைச்சிக்கிடணும். இப்போ அடுப்பை பற்ற வச்சு கடாயை அடுப்பில் வச்சுக்கிடுவோம். இப்போ சட்டி காஞ்சிட்டு இல்லை கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். நல்லெண்ணெய் ஊற்றி ஃபஸ்ட்டு மல்லி வறுத்துக்கிடுவோம். இப்போ மல்லி வறுபட்டுட்டு அடுத்து கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி இப்போ மற்ற எல்லாத்தையும் சேர்த்து வறுத்துருவோம். ஃபஸ்ட்டு மிளகையும் கடலைப்பருப்பையும் சேர்த்து போட்டுருவோம்.
இப்போ இது லேசாக பொரிஞ்சதும் மீதியெல்லாம் சேர்த்து போட்டுருவோம். லேசாக தான் வறுக்கணும், ரொம்ப வறுத்துடக்கூடாது. இப்போ போதும், இறக்கிடுவோம். இப்போ ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கருவேப்பிலையை வறுத்துடணும். இப்போ இதையும் எடுத்து வச்சுருவோம். இப்போ ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றணும். எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சிட்டு இப்போ எடுத்து வச்சுருக்க இந்த உள்ளியை போட்டுருவோம். உள்ளியை லேசாக வதக்கிட்டு அது கூடவே இந்த பூண்டையும் சேர்த்து பூண்டையும் சேர்த்து போட்டுறணும். இப்போ கொஞ்சம் நல்லா வதங்கியிருக்கு. இப்போ தக்காளி சேர்த்துறதும். சீன வரைக்காயும் கத்தரிக்காயும் நம்ம இங்கே வறுத்துட்டு இருக்கும்போதே நனைய வச்சிடணும். ஏன்னா இதை நல்லா காய வச்சு வச்சுருக்கோம், அதனால் கொஞ்சம் நனைஞ்சால் நல்லாயிருக்கும். நனைஞ்சிட்டுனா கத்தரிக்காவை நனைய வைக்கக்கூடாது. கத்தரி வத்தலை இன்றைக்கி ஏலக்காயை பற்றி தகவல் சொல்கிறேன்னு சொன்னேன். ஏலக்காயை வந்து நம்ம டெய்லி ஒவ்வொரு ஏலக்காய் டெய்லி சாப்பிட்டுட்டு வந்தோம்னா நம்ம ரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவை குறைக்கும். சுகர்லாம் வராத அளவு நம்மளுக்கு தடுத்துக்கிடும். அதே போல் புளி வந்து கம்மியாக தான் எடுத்திருக்கேன். ஏன்னா மாங்காய் வந்து நல்லா புளிப்புள்ள மாங்காய், தக்காளியும் சேர்த்துருக்கோம். அதனால் புளி வந்து கம்மியாக எடுத்திருக்கேன். உங்களுக்கு அளவு எவ்வளவு வேணுமோ அதே மாதிரி எடுத்துக்கிடுங்க. இப்போ இதை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி இதையும் வதக்கிடுவோம். இதில் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிடுவோம். இப்போ இப்படி வந்ததும் இறக்கிடுவோம். இப்போ பாருங்கள், பொடி பண்ணி கொண்டு வந்தாச்சு. நல்லா பொடி வந்து மையாக நல்லா பொடி பண்ணியாச்சு. நல்லா பொடி, ஏன்னா பரபரன்லாம் இருக்கக்கூடாது. அதே போல் ஏலக்காயை வந்து வாய் துர்நாற்றம் இருக்கிறவங்க வந்து நம்ம ரெண்டு ரெண்டு ஏலக்காயை சாப்பிட்டுட்டு வந்தோம்னா வாய் துர்நாற்றம் வந்து நல்லா குணமாயிரும். இப்போ இதையெல்லாம் ஒரு பேஸ்ட்டாக அரைச்சிடணும். இப்போ பாருங்கள், ஒரு பேஸ்ட்டை நல்லா அரைச்சி கொண்டு வந்தாச்சு. இனிமேல் இந்த குழம்பு எப்படி வைக்கணும்னு பார்ப்போம். அடுப்பை பற்ற வச்சு சட் கடாயை காய வச்சுருவோம். அடுப்பில் வச்சுருவோம். சட்டி காயட்டும். காஞ்சதும் நல்லெண்ணெய் ஊற்றணும். இப்போ எண்ணெய் ஒரு நாலு ஸ்பூன் நாலு அஞ்சு ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிருக்கேன். நல்லெண்ணெய் கொஞ்சம் அதிகமாக தான் ஊற்றணும் வத்த குழம்புக்கு. இப்போ எண்ணெய் காஞ்சதும் காஞ்சிட்டு ஒரு ஸ்பூன் கடுகு. கடுகு பொரிஞ்சதும் நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுருக்கோம்ல உள்ளி, முழு உள்ளியும் பூடும் எடுத்து வச்சுருக்கோம். இதை அப்படியே போட்டுறணும். கடுகு பொரிஞ்சிட்டு இப்போ இந்த சின்ன வெங்காயத்தையும் பூண்டையும் போட்டுருவோம். இப்போ இந்த அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை அப்படியே தட்டிடுவோம்.
காரத்துக்கு அப்புறம் வத்தல் பொடியை எடுத்து வைக்க மறந்துட்டேன். காரத்துக்கு ஒன்றரை ஸ்பூன், ஏன்னா புளியெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால ஒன்றரை ஸ்பூன் வத்தல் பொடி சேர்க்கேன். மஞ்சள் பொடி இந்த சின்ன ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன். இப்போ நல்லா கிளறி விட்டுறணும். அதே போல் ட்ராவல் பண்ணும்போது நம்ம வந்து எங்கேயாவது ஊருக்கு எங்கேயும் ட்ராவல் பண்ணும்போது ஒரு சிலருக்கு வந்து பஸ்ஸில் வந்து பிடிக்காது, ஒமட்டல், வாந்தி, தலை சுற்றல்லாம் இருக்கும். இப்படி இருக்கவங்க வந்து அந்த ட்ராவலில் ரெண்டு மூணு ஏலக்காயை கையில் வச்சு அதை முகந்து பார்த்து வாயிலையும் ரெண்டு ஏலக்காயும் போட்டுக்கிட்டோம்னா அந்த வாசத்துக்கு தலை சுத்தல், வாந்திலாம் வராது, ஒமட்டல்லாம் இருக்காது. அதுக்கு நல்லா ஏலக்காய் பயனுள்ளதாக இருக்கும். இப்படி எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது கத்தரி வத்தல், சீனரி வத்தல் எல்லாத்தையும் இது கூட சேர்த்து ஒரு பெரட்டல் பெரட்டி எடுத்துடணும். இந்த மசாலாவோட சேர்த்து இதில் லைட்டாக நல்லா அப்படி கிண்டி விட்டுறணும். உப்பு வந்து பார்த்துக்கிட்டு தான் போடணும். நம்ம ஏற்கனவே மசாலா வதக்கும் போது உப்பு சேர்த்துருக்கோம். மாங்காவும் உப்புல நீர் இருக்குது, உப்பு தண்ணியிலையே. அதனால் கத்தரி வத்தல், சீனரி வத்தல்லாம் உப்பு போட்டு அவிச்சு வச்சுருக்கோம். அதனால் நம்ம பார்த்துக்கிட்டு தான் உப்பு போடணும். இனிமேல் இனிமேல் தண்ணி சேர்த்துறணும். இப்போ நான் பொடி பண்ணின பொடி வந்து அவ்வளவு நான் சேர்க்கலை, பாதி பொடி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு அளவுக்காக தான் இவ்வளோ இவ்வளவு சேர்த்து பொடி பண்ணிக்கிடுங்கன்னு சொன்னேன். இதில் பாதி பொடி சேர்த்துருக்கேன் சேர்க்கேன். இப்போது அவ்வளவு பொடியும் சேர்த்தோம்னா ரொம்ப குளுகுளுப்பாக இருக்கும். அதனால தான் பாதி பொடி சேர்த்துருக்கேன். சீனரைக்காய், கத்தரிக்காய் எல்லாமே, மாங்காய் எல்லாமே வேகணும். அதனால் கூடுதலாக ஃபஸ்ட்டு ஒரு டம்ளர் சேர்த்தேன். எக்ஸ்ட்ரா இதில் ஒன்றரை டம்ளர் சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா கொதித்து வேகணும். இப்போது Vathal Kulambu ரெடி ஆகிட்டு. டேஸ்ட்டு பார்த்தேன், உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இப்போ இந்த ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் உப்பு போடுதேன்.
உப்பு போட்டுட்டு காயமும் காயமும் கொஞ்சம் போட்டு ஒரு கொதி வந்ததும் ஸ்லிம்மில் வைக்கணும். அப்போ தான் எண்ணெய் பிரிஞ்சு வரும். ஒரு நிமிஷம் ஆயிட்டு இப்போ ஸ்லிம்மில் வச்சிட்டோம்னா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் நம்ம இறக்கி வச்சிடணும். பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு இப்போ தான் லேசாக வருது. அதே போல் நம்மளுக்கு பல் வலி, அதே போல் ஈறு வீக்கம், ஈறு வலி இதெல்லாம் இருக்கும். இப்படி நேரங்களில் ஒரு டம்ளர் நல்ல வெந்நீரில் ரெண்டு மூணு ஏலக்காவை பிச்சு போட்டு நல்லா ஊற வச்சிடணும். அதுக்கப்புறம் அந்த தண்ணியை எடுத்து நல்லா வாய் கொப்பளிச்சுக்கிட்டே வந்தோம்னா, இதே போல் கண்டினியூவாக நம்ம செய்துக்கிட்டே வந்தோம்னா நல்லா அந்த பல்வலியும் கேட்கும், ஈறு வீக்கம், ஈறு வலி எல்லாமே நல்லா கேட்கும். இப்போ நம்ம வத்த குழம்பு ரெடி ஆகிட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுவோம். பாருங்கள், நல்லா சுவையான நல்ல வத்த குழம்பு ரெடி ஆகிட்டு. இதே போல் இதே பக்குவத்தில் உங்கள் வீடுகள்லேயும் செய்து பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதே போல் இன்றைக்கி சொன்ன தகவலும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.